அதிமுக பொதுச் செயலாளர் Sasikala பன்னீர்செல்வத்தின் முதல்வர் பதவியை நோக்கி காய் நகர்த்தி வருகிறார். இந்நிலையில் Sasikala வின் நம்பிக்கைக்குரிய ஜமால் எனப்படும் சூட்கேஸ் ஜோதிடர் முதல்வர் பதவியை ஏற்க வேண்டாம் என்று Sasikala வை எச்சரிக்கை செய்துள்ளார். மீறி முதல்வர் ஆனால் அது Sasikala வின் உயிருக்கு ஆபத்தாக கூட முடியலாம் என்று அவரது ஆஸ்தான ஜோதிடர் கூறியுள்ளதால் Sasikala மரண பயத்தில் உள்ளார். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவை போன்றே ஆன்மீக ஜோதிட விஷயங்களில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர் Sasikala. ஜெயலலிதா உயிருடன் இருந்த காலத்திலேயே போயஸ் கார்டனின் ஆஸ்தான ஜோதிடராக இருந்தவர் ஜமால் எனும் இயற்பெயர் கொண்ட சூட்கேஸ் ஜோதிடர். போயஸ் கார்டன் செல்லும் போதெல்லாம் சூட்கேஸுடன் செல்வதால் இவரை சூட்கேஸ் ஜோதிடர் என்று அழைப்பார்கள். சொத்து குவிப்பு வழக்கில் ஜெயலலிதா சிறை செல்வார் என்றும் சில நாட்களில் பெயிலில் வெளியே வருவார் என்றும் ஜோதிடர் ஜமால் கணித்து கூறிய போது அதை யாரும் நம்பவில்லை. ஆனால் அதுதான் நடந்தது. அதேபோல 2016ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியாக அதிமுக வெல்லும் என்று ஜோதிடர் ஜமால் கூறியபோது ஜெயலலிதாவே சந்தேகத்துடன் தான் நம்பினார். ஆனால் அவர் கூறியபடியே அந்த தேர்தலில் அதிமுக வெற்றி அடைந்தது. இதையடுத்து சூட்கேஸ் ஜோதிடரான ஜமாலுக்கு போயஸ் கார்டனில் தனி மதிப்பு ஏற்பட்டது. அப்பாயின்மெண்ட் இல்லாமலேயே போயஸ் கார்டனுக்குள் செல்லக்கூடிய அளவிற்கு செல்வாக்கு படைத்தவர். இவர்தான் தற்போது Sasikala விற்கும் ஆஸ்தான ஜோதிடராக செயல்பட்டு வருகிறார். இவர் குறித்து கொடுத்த தேதியில்தான் Sasikala அதிமுக பொதுச் செயலாளராக பதவியேற்றுக் கொண்டார். பதவியேற்றுக் கொண்ட Sasikala தான் முதல்வர் ஆவது குறித்து ஜோதிடரிடம் கணித்து கூற கேட்டபோது Sasikala விற்கு அரசு பதவிகளில் அமரக்கூடிய யோகம் இல்லை என்றும் ஆட்சியை வேறு நபரிடம் கொடுத்து பின்னாலிருந்து திரைமறைவில் இயக்குவதே அவருக்கு நல்லது என்றும் ஆரூடம் கூறிய ஜோதிடர், மீறி முதல்வர் பதவிக்கு Sasikala வந்தால் ஆட்சி வெகு நாட்கள் நீடிக்காது என்றும் அது Sasikala வின் உயிருக்கு ஆபத்தாக கூட முடியலாம் என்றும் கூறி Sasikala வை அதிர வைத்துள்ளார். ஜோதிடரின் கணிப்பை கேட்டு அதிர்ந்துள்ள Sasikala அதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா என்று பரிதாபமாக கேட்டு வருகிறாராம். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.